Welcome to Tamil Stories presenting Gundala. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்கள் மேலே இடி விழுந்து இடியோட பவர் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு பையனுக்கு கிடச்சிருக்கு. அந்த பவரை வச்சு இவன் என்னென்னலாம் செய்கிறான்னு சொல்லி பார்க்கலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு கம்பெனியை காமிக்கிறாங்க. அங்கே உள்ள ஒர்க்கர்ஸு நிறைய பேர் வந்து அங்கே போராட்டம் ஏதோ பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் ஃபேக்ட்ரியில் இருக்கிற ஓனர்ஸு அங்கே உள்ள ஒர்க்கர்ஸோட தலைவரை பேசுறதுக்கு உள்ளே கூப்பிட்றாங்க ரெண்டு பேரை. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. அதனால் அங்கே போராட வந்த ஒர்க்கர்ஸு திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே சமயத்தில் சாம்னு ஒரு பையன் மேலேருந்து எல்லாமே பார்த்துன்னு இருக்கான். வீட்டுக்கு போனவுடனே சாம் அவங்க அப்பாவுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கான். அவங்க அப்பா பேர் வந்து ருத்ரு. இந்த போராட்டம் ஸ்டார்ட் பண்ணது இவங்க அப்பா ருத்ரு தான். சாம் கேட்குறான் அவங்க அப்பா கிட்ட, இந்த போராட்டம் எதுக்கு அப்படின்னு சொல்லி. அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஒரு மனுஷனுக்கு உண்மைக்காக தான் போராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா சொன்னது சாமுக்கு ரொம்ப மனசில் பதஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிக்குள்ளே போன ரெண்டு தலைவர்களும் என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. அவங்க உள்ளே போய் 3 நாள் ஆச்சு, இது வரைக்கும் வெளியில வரல. அவங்க கூட என்ன நடந்ததுன்னு கூட தெரியல. அதனால ருத்ர வந்து எல்லா ஒர்க்கர்ஸ் கூடயும் சேர்ந்து அந்த ஃபேக்ட்ரி கூட சண்டை போட போயிட்டான். அப்புறம் இன்னொரு பக்கம் சாமும் அவங்க அம்மாவும் அந்த ஒர்க்கர்ஸோட தலைவரோட வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா அந்த தலைவருங்கெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அதை இவ பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டா. இதை பார்த்த உடனே டல்லா புரிஞ்சுக்கிட்டா இது வந்து ருத்ருக்கு கொல்றதுக்காக ஒரு சதின்னு. அதுக்கப்புறம் அவ ஹஸ்பண்டை காப்பாத்துறதுக்காக சீக்கிரம் சீக்கிரமா ஓடி போறா. அவ ஓடி போகும்போது வழுக்கி கீழே விழுந்துடுறா. அதனால அவ கால் உடஞ்சி போயிடுது. அதனால டெல்லா சாம் கிட்ட சொல்றா, நீ சீக்கிரமா ஓடி போய் உங்க அப்பா கிட்ட இதெல்லாம் சொல்லு அப்படின்னு. அங்க சண்டை நடந்திருக்கும் போதே ருத்ர கூட வந்த ஆளுங்க ருத்ரவே கத்தியால குத்தி கொன்னுடுறாங்க. அதனால அவன் அங்கேயே செத்துட்டான். அதுக்கப்புறம் சாம் அங்க வந்து பாக்குறான், அவங்க அப்பா செத்துடுறாங்க. அதை பார்த்த உடனே அவன் ரொம்ப அழுகுறான். அது கூடவே அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அவன் பழி வாங்கணும்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட பாக்குறான். அதனால அங்க உள்ள ஒரு ஷீல்டை எடுத்து ரொம்ப ஸ்பீடா கத்துறான். அவன் கத்தும் போது அவன் மேல இடி விழுது. அப்புறம் அவன் பறந்து போய் பின்னாடி போய் விழுந்துடுறான். அதுக்கு நடுவில் அங்க இருக்கிற எல்லா ஷீல்டும் உடஞ்சிடுச்சு. அதை பார்த்து ரொம்ப எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சாமை பிடிக்கிறதுக்கு ஓடி வராங்க. அவனை தொட்ட உடனே அவங்க மேலேயும் இடி விழுந்து அவங்க 3 பேரும் பறந்து போய் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சாமோட அம்மா வெளியில போறாங்க ஏதாச்சும் சாமான் வாங்கிட்டு வர்றதுக்காக. இங்க சாம் வந்து தனியா இருக்க விரும்பல. ஆனா அவன்கிட்ட வேற வழியும் இல்லை, இருந்துதான் ஆகணும். ரொம்ப நாளாச்சு அவங்க அம்மா திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லை. சாம் கிட்ட இருந்த சாப்பாடும் சீக்கிரமா தீர்ந்து போயிடுது. அதனால சாப்பாடு தேடிக்கிட்டு அவன் வீட்டு விட்டு வெளியே வந்துடுறான். அவன்கிட்ட வீட்டு விட்டு வெளியே வர்றதுக்கு வேற வழியும் இல்லை. அங்க உள்ள சில ஏரியா பசங்க இவனை வேணும்னே வந்து அடிக்கிறாங்க. இவனை அடிச்சுனே இருக்கும்போது அங்க ஆகுன்னு சொல்லி ஒரு பையன் வந்துடுறான். அவன் சாமை காப்பாத்தி கூட்டுன்னு போயிடுறான் அவன் கூட. கொஞ்ச நேரங்க அப்புறம் அவன் முழிச்சு பாக்குறான். அவன் வித்தியாசமான ஒரு இடத்துல இருக்கான். அங்க பார்த்தா ஆகுவும் உக்காந்துன்னு இருக்கான். சாம் முழிச்ச உடனே ஆகு சொல்றான், இங்க உள்ள ஏரியா பசங்க கூட கொஞ்சம் விலகியே இரு அப்படின்னு சொல்றான். அது கூடவே அவன் ப்ராமிஸ் பண்றான், நான் உன்னை ஃபைட்டிங்லாம் கத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் புதிய இடத்துக்கு போய் புதிய வாழ்க்கை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு நைட்டு அவங்க ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக ஓடுறாங்க.
ஆகு வந்து ஸ்பீடா ஓடி போய் அந்த ட்ரெயினை பிடிச்சிடறான். ஆனா சாம் வந்து பின்னாடியே இருந்துடுறான். சாமால அந்த ட்ரெயினை ஏற முடியல, அவன் ட்ரெயினை மிஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் சாம் அந்த ஊர்ல இருந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சாம் பிரிண்டிங் பிரஸ் கம்பெனியில கார்டோட வேலை பார்க்கறான். அவன் இன்னும் ஆகு சொன்னதுனால அந்த ஏரியா பசங்களோட விலகியே இருக்கிறான். ஆனா இன்னமும் அவன் இடியை பார்த்து ரொம்ப பயப்படுறான். அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டியில பேங்காக்குன்னு சொல்லி ஒரு ஆளை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்றதை பார்த்தா பேங்காக் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அம்மா அப்பாவை உயிரோட எரிச்சிட்டாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவன் ஃபேமிலியில உள்ள ஒரு ஆளு அனாதை ஆசிரமில் விட்டு போயிடுறான். அங்க இவன் கூட இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அதனால இவன் ரொம்ப கடுப்பாயி எல்லா பசங்களையும் கூட்டு பேங்காக் ஒரு பிளான் பண்றான். அதுக்கப்புறம் அங்க உள்ள எல்லா பசங்க கூடயும் சேர்ந்து அங்க உள்ள ஓனர்ஸுங்களை எல்லாரையும் கொன்னுடுறான். அதுக்கப்புறம் பேங்காக் ஓனர் ஆயிட்டு அந்த ஆசிரமம் அவனே நடத்தின்னு இருக்கான். அதுக்கப்புறம் பேங்காக் வந்து இப்போ அண்டர்வேர்ல்ட் டான் ஆயிடுறான். அந்த நாட்டோட இல்லீகல் வேலை பாதிக்கு பாதி இவன் நடத்தின்னு இருக்கான். அது கூடவே அனாதாசிரமில் உள்ள பசங்களை வச்சு காசு கொடுத்து ஆளுங்களை கொல்றான். இப்போ அவன் பிளான் படி ஒரு ட்ரக்ஸ் வந்து அரிசி மூட்டையில கலந்துடுறான். அந்த அரிசியை அந்த நாட்டு ஃபுல்லா சப்ளை பண்ணிடுறான். அது வந்து பிரெக்னென்ட் லேடி மட்டும்தான் ரொம்ப பாதிக்குது. இந்த நோய் பரவன உடனே ஆன்டிடோட்டுக்காக எல்லாரும் போராட்டம் பண்றாங்க. இந்த ஆன்டிடோட் வந்து ஒரு லேப்ல செஞ்சதுனால அதை பாஸ் பண்றதுக்காக பார்லிமெண்ட்ல பேச்சுவார்த்தை நடக்குது. அங்க பார்த்தா ரெண்டு பார்ட்டி கூட வாக்குவாதம் நடந்துருச்சு. ஒரு பக்கம் பேங்காக்கோட ஆளுங்க இருக்காங்க இந்த ஆன்டிடோட நிறுத்தத்துக்காக, இன்னொரு பக்கம் ஹாரியும் மேக்ஸும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த பில்லை பாஸ் பண்ணி மக்கள் கிட்ட சீக்கிரமா அந்த ஆன்டிடோட சப்ளை பண்ணணும்னு சொல்லி இருக்காங்க. பார்ட்டியில பேங்காக்கு மேக்ஸுக்கு கை கொடுக்கறான். மேக்ஸ் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு கை கொடுக்கல. எதனால பேங்காக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அப்புறம் மேக்ஸ் வீட்டுக்கு போயின்னு இருக்கும்போது பேங்காக்கோட ஆளுங்க நடு வழியில அவனை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மேக்ஸோட ஃபேமிலியையும் கொன்னுடுறாங்க. அங்க சாம் வந்து பாத்ரூம்ல குளிச்சுன்னு இருக்கும்போது அவன் பக்கத்து வீட்டுல இருந்து கத்துற சவுண்டு வருது. அங்க போய் பார்த்தா ஊலான்னு சொல்லி ஒரு பொண்ணு கிட்ட கொள்ளை அடிச்சுன்னு இருக்காங்க. சாம் அவன் கண்ட்ரோல் பண்ணாம அங்க வந்த திருடங்களை அடிச்சிடுறான். அந்த திருடங்க அதுக்கப்புறம் ஓடிடுறாங்க. ஊலன் சொல்றா, காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் சாம் அவன் வேலையில இருக்கும்போது அங்க கொஞ்சம் ஆளுங்க வந்து இவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்கள எல்லாரையும் தோணுது சாம் செத்துட்டான்னு சொல்லி. அதனால சாம் வந்து கீழே தூக்கி கடாசிடுறாங்க. அதே சமயத்துல மழையும் அங்க பெய்யுது. மொத மாதிரியே சாம் மேல அந்த இடி வந்து விழுது. அவன் திரும்பி முழிச்சிடுறான். அது எப்படின்னு தெரியல, அவனுக்கு மறுபடியும் உயிர் வந்துருச்சு. அவனோட காயம் எல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் மறுநாள் சாம் மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்க அவன் ஊலான பாக்குறான். அங்க அவ கூட்டாளிங்களோட சேர்ந்து அந்த கெட்டவங்க கிட்ட இருந்து தப்பிக்க வழியை தேடின்னு இருக்கா. அப்புறம் அதே சமயத்துல கெட்டவங்க குரூப் வந்துருச்சு. அவங்க சாம பார்த்தவொடனே அவனை துரத்துறாங்க. ஆனா இந்த வாட்டி சாமு கிட்ட அந்த இடியோட பவர் இருக்குது. அதனால அவன் ரொம்ப சிம்பிளா அந்த கெட்டவங்களை தோக்காச்சிடறான். இவன் ஜெயிச்ச உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அதனால ஊலான்னு சொல்றா, நம்ம டீம்ல வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்றா. ஆனா சாமுக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. அவன் வந்து ஒரு நார்மலான லைஃப் வந்து வாழணும்னு சொல்லின்னு இருக்கான். ஆனா அதே நாள் சாயந்தரத்துல மறுபடியும் அந்த கெட்டவங்க அந்த மார்க்கெட்டே எரிச்சிடுறாங்க. அப்புறம் சாம் வந்து ஊலானை பாக்குறான். அப்புறம் ஊலான்னு சொல்றா, ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு உதவலைன்னா அவன் மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்றா.
ஊலான் இப்படி சொன்ன உடனே அவனுக்கு அவனோட அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அதனால ஊலானுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அவன் மாஸ்க் போட்டு எல்லா கெட்டவங்களையும் அடிக்க ஆரம்பிச்சிடறான். இதே போல ஒரு இடத்துல சண்டை போட்டுன்னு இருக்கும்போது ஒருத்தவன் சாமோட பின்னாடி வந்து சாமோட ரத்தத்தை கொண்டு போயிடுறான் கொஞ்சோண்டு. இது பத்தி சாம் ஒன்றும் கவலைப்படலை. ஏன்னா அவனுக்கு தெரியும் ஒரு இடியால அவனோட காயம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி. அதுக்கப்புறம் நியூஸ்ல காமிக்கிறாங்க, அங்க உள்ள எல்லா பிரெக்னன்ட் லேடியும் உயிருக்கு போராடுறாங்க. அந்த நோய் வந்து அந்த அரிசியில இருந்து தான் வந்திருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. இது என்னன்னா பேங்காக்கோட பிளான் படி நடந்துன்னு இருக்குது. முதல்ல வந்து அந்த நோயை பரப்பணும், அதுக்கப்புறம் அவன் ஆன்டிடோட வித்து பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணின்னு இருக்கான். அதுக்கப்புறம் சாம் வந்து அவன் பவர் மேல கண்ட்ரோலை கொண்டு வந்துட்டான். அதனால சாம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ காஸ்டியூமும் ரெடி பண்ணிட்டான். அது போட்டுக்கிட்டு மக்களை எல்லாரையும் ஹெல்ப் பண்றான். அவன் எல்லா கெட்டவங்களையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த கெட்டவங்களுக்குள்ள ஒரு கெட்டவன் தான். அவன் பேர் வந்து வயலனிஸ்ட் ஆதி சுலைமான். பேங்காக்கோட அனாதாசிரமம் உள்ள ஒரு டீமோட ஆள் இவன். அந்த மார்க்கெட்டை எரிச்சதும் இவன் தான். அங்க பேங்காக்கோட பாடி கார்டும் அவனோட கூட்டாளியும் சேர்ந்து அவங்க தரையில தோண்டி சீக்ரெட்டான ஒரு பாக்ஸை எடுக்கிறாங்க. அங்க ஹாரி வந்து மற்ற ஆபீசர்ஸுங்களோட மீட் பண்ணி இந்த நோய்க்கு பின்னாடி பேங்காக்கோட கை தான் இருக்குது அப்படின்னு சொல்றான். அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து பேங்காக்கை நிறுத்தத்துக்காக பிளான் பண்றாங்க. அதனால அவங்க எல்லாம் ஹெல்ப் கேட்கறதுக்காக சாம் கிட்ட வராங்க. அது கூடவே ஆன்டிடோட்டையும் சப்ளை பண்றதுக்கு சொல்றான். அங்க பேங்காக்கு முன்னாடி ஆதி சுலைமானோட பணத்தை கொண்டு வரும்போது இவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவன் மறுபடியும் அவனோட டீமை ரெடி பண்றான் சாமு கூட சண்டை போடுறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் வருது, பேங்காக்கோட எதிரிங்களை ஒன்று ஒன்றா கொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் ஹாரியை கொல்ல வராங்க. அப்போ சாமு நடுவில் வந்து ஹாரியை காப்பாத்திடுறான். அப்புறம் ஹாரி வந்து சாமு கிட்ட நம்ம கவர்மெண்ட்டுக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்கிறான். அங்கே கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க டெஸ்ட் பண்ணாமல் அந்த ஆன்டிடோட சப்ளை பண்ண. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாரிக்கு ஃபோன் வருது. அவன் சொல்கிறான் அந்த ஆன்டிடோட் வந்து பேங்காக்கோட ஃபேக்டரியிலேருந்து தான் வெளியே போகுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அடுத்து என்னன்னா இவங்க தடுக்கலைன்னா தப்பான ஆன்டிடோட் வந்து மக்கள்கிட்ட போய் சேரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஹாரி வந்து சாமுக்கு ஃபோன் அடிச்சு ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்குறான். அப்புறம் சாமு ஃபோனு கீழே வச்ச உடனே அங்கே பேங்காக்கும் அவங்களோட ஆளுங்களும் வந்துடுறாங்க. சாமை அடிக்க வந்துடுறாங்க. பேங்காக் சொல்கிறான் டைமை வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரம் அவனை கொன்னுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். சாம் வந்து அவனோட பவரால் எல்லாரையும் கொன்னுடுறான். பேங்காக்கு சாமுக்கு பின்னாடி வந்து கத்தியால குத்த வரான். அந்த சமயத்தில் ஹாரி வந்து அவனை சுட்டுறான். அப்புறம் அந்த பொய்யான ஆன்டிடோட வந்து எல்லாரையும் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அதை பார்த்தோன்னே சாம் வந்து ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு அந்த ஆன்டிடோட நிறுத்தத்துக்காக போறான். அப்புறம் கடைசியா ஷேர்சின்னு சொல்லி ஒரு பொண்ணு கூட சேர்ந்து அவளோட ஹெல்ப்பால அந்த வண்டியை பிடிச்சிடுறான். அவன் அதுல இருந்து ஒரு ஆன்டிடோட எடுத்து அவனோட பவரால அந்த எல்லா ஆன்டிடோடையும் உடைச்சிட்டான். அதே போல அவன் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த ஷீல்டை உடைச்ச மாதிரி ஆன்டிடோட முடிஞ்ச உடனே எல்லாரும் அந்த பிரச்சனை இருந்து வெளியே வந்துடுறாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.